எல்லாருக்கும் வணக்கம். அப்பா ராசகலா, உங்களுடைய அந்த அரசியல் அறிவு ஞானத்தெல்லாம் தயவு செஞ்சு உங்களுடைய வச்சுடுங்க. தளபதி விஜய் அரசியல் பாடம் எடுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு தகுதி அறிவுல உங்களுக்கு கிடையாது. ஏன்னா உங்களை மாதிரி மற்றவங்ககிட்டலாம் அதை பண்றதுக்கு இதை பண்றதுக்கு கேட்டு அரசியல் பண்றதுக்கு அவர் ஒன்றும் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு வரல. இது அவரோட தளபதி விஜயோடைய அரசியல், அவருடைய கட்சி, அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்றதுக்கு அவருடைய ஸ்டைலில் அவர் அரசியல் பண்றதுக்காண்டி கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்திருக்காரு. நான் நிறைய தடவை இதை சொல்லிட்டேன். ஸோ நீங்களாம் ரொம்ப நல்லவங்க மாதிரி ஆரம்பத்தை தளபதி விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுடைய அந்த வருமானத்தை பெருக்காண்டி உங்களுடைய வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைபர் வரணுங்காண்டி தளபதி விஜயோட அரசியல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்றது. அதுக்கப்புறம் நாளடைவில் அப்படியே தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராகவே உங்களுடைய நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்ப வேண்டியது. கேட்டால் நாங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறதுல எதுக்கு இந்த பொழப்பு? ஸோ அப்படியே நமக்கு தோணுது சில பேருடைய பேச்சுக்களை பார்க்கும்போது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பச்சந்திகளை பார்த்துருக்கோம். அதில் ஒருத்தர் தான் அந்த சேகுவார ஜெய்சங்கர். அவரும் முதல்ல ஆரம்பத்தை தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப பயங்கரமாக பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோடைய அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமாக தரைக்குறை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய பச்சை வந்து நம்ம வந்து முகத்திரை கிழிச்சு நம்ம தொங்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த லிஸ்ட்ல புதுசா, அதாவது அந்த லிஸ்ட்ல சேர மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா சேகவரா ஜெய்சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவதூறா கொச்சையா பேசக்கூடியவர். ஆனால் இவர் வந்து ரொம்ப டீசெண்டாக பேசக்கூடியவர். யாருன்னு கேட்டீங்கன்னா cheyyaru balu. இவருடைய வீடியோக்கள் நீங்க ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க. தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை பேசக்கூடியவர். அதாவது அரசியல், சினிமா எல்லாமே பேசுவார். ஸோ அவர் இன்னைக்கு பேசுன ஒரு வீடியோ பார்த்தேன். அதை பார்த்த உடனே தான் ஏன் அவருக்கு இந்த பொழப்பு, ஏன் அப்படி பேசுறாரு அப்படின்னு தோணுச்சு. அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வீரமே இல்லை, அவர் அறவை கத்தனமான ஒரு அரசியல் பண்றாரு, குழப்பமான முடிவு எடுக்காரு, தேவாக்கா சறுக்கிட்டே போகுது அப்படின்னு டைட்டில் போட்டு சரி உள்ள என்னதான் பேசுகிறாருன்னு கேட்டா, அதாவது உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து 2 நாளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay paranthur விமான நிலைய எதிர்ப்புக்காக போராடுற அந்த மக்களை சந்திக்க போறாரு. அதாவது அந்த மக்களை சந்திக்கிறக்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பிட்டு அதுக்கான அனுமதியை கேட்டு அந்த வீடியோ எல்லாரையும் பார்த்தோம். ஸோ அதை பார்த்த உடனே தான், அதாவது இவ்வளவு நாளா என்ன நாள் கிண்டலாம் ட்ரோல்லாம் பண்ணீங்க, பனையூர் பண்ணையார் அவர் வந்து மிட்டா மரசார், அவர் மக்களை சந்திக்க வர மாட்டார், போராட்டங்கள் வர மாட்டார் அப்படின்னு அவன் என்னெல்லாம் விமர்சனம் பண்ணீங்க, வாராரு பார் தளபதி vijay வரல அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்டிருந்தாங்க தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களும் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும். ஸோ ஏன்னா இங்கே அப்படிதான் நிறைய பேர் ரொம்ப காலமாக அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அவர் நேரடியாக காலத்துக்குலாம் வர மாட்டார், அவர் பனையூர் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாரு அப்படின்னு பயங்கரமாக விமர்சிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவர் களத்துக்கு வர்றதுக்காக ஆயத்தமாயிட்டாரு. அது வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த நேரத்தில் இந்த cheyyaru balu இன்னைக்கு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது சோசியல் மீடியால ஒருத்தரும் சொன்னாரா அப்படிங்கிற பேர்ல அவர் சொல்றாரு, அதாவது paranthur விமான நிலையத்தில் உள்ள மக்களை ஏன் இவர் இப்ப சந்திக்க போறாரு? இவ்வளவு நாளா அது வந்து பழைய ஒரு டாபிக், பழைய விஷயங்க, ரொம்ப காலமா நமக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுக்கு எதிராக போராடுறதுக்கு களத்துக்கு வராதவர் paranthur மக்களை சந்திக்கிறது ஏன் போறாரு? இவர் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான முடிவுல இருக்கு. எதுக்கு குரல் கொடுக்கணும், எதுக்கு போராட்ட காலத்துக்கு போனா இவருக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, paranthur விமான நிலையம் அந்த எதிர்ப்பு மக்களை பாக்குறதுக்கு கண்டிப்பான முறையில் இவருக்கு அனுமதி கிடைக்காது. அனுமதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் உடனே அந்த இதுக்கு அனுமதி கேட்டிருக்காரு. ஏன் இவர் போராடணும்னா எங்க வேணாலும் போராடலாமே, ஏன் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் தான் அந்த மக்களுக்காக போராடணும் கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆபீஸ்க்கு முன்னாடியே ஒரு சும்மா செட்டு மாதிரி போட்டு அங்கிருந்து ஒரு போராடலாம். எல்லா மீட்டிங்கும் ஆட்டோமேட்டிக்கா வருவாங்களே. இல்லைன்னா வள்ளுவர் கோட்டத்தில் போய் போடலாம், இல்லை சைதாப்பேட்டையில் ஒரு இடம் இருக்கு அங்கே போய் போடலாம், இங்கே போய் போராடலாம். ஏன் இவர் அங்கே தான் போடணுமா? அதுவும் இல்லைன்னா ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் அவர் பேசி போட்டாலே போதுமே, அது திரும்ப பத்திக்குமே. ஏன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா paranthur அந்த விமான நிலைய மக்களை சந்திக்கணும் போறாரு, அங்கே போய் அது இது நடக்கும் இது நடக்கும், அங்கே அனுமதி கிடைக்க தெரிஞ்சவனே இப்படி ஒரு சீன் போடுறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை பேசியிருக்காரு இந்த ஆள். ஸோ இதை பார்த்தோன்னு தான் என்னதையா உங்களா பிரச்சனை எனக்கு புரியல. இல்லை காலாகாலத்துக்கு அவர் வந்து வெளியில வர மாட்டாரா, அவர் வீட்டுக்குள்ளேயே வந்து அரசியல் பண்ணிடுவாரா, மக்களை சந்திக்க மாட்டாரா, ஓட்டுக்கு வருவாரா, மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அப்புறம் இது என்ன தலைவர், இவர் எதுக்கு இந்த அரசு கட்சி ஆரம்பிச்சுன்னு ஆளாளுக்கு விமர்சனம் பண்ணீங்க. அவரு நீங்க விமர்சனம் பண்றாங்கன்னு கிடையாது, அவர் ஒரு ஆக்சுவலாக ஒரு பிளான் வச்சிருந்தாரு. அவருடைய கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு அவர் எப்போ அரசியலுக்கு வரணும் ஆல்ரெடி நிறைய வீடியோக்களை பேசிட்டேன். ஸோ அந்த மாதிரி அவருடைய பிரச்சனை அவருக்கு என்ன பிரச்சனையே முக்கியம். ஏன்னா நீங்க சொல்றீங்க ட்ரெண்டிங்கான பிரச்சனைகள்லாம் அவர் குரல் கொடுக்க வர மாட்டேங்கிறாரு, இப்போ எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க எந்தெந்த பிரச்சனையை வச்சு பேசிட்டீங்கன்னு தெரியுது. சீமான் அவர்கள் பேசின பேச்செல்லாம் அவர் பொருட்டாவே அவர் மதிக்கிறது கிடையாது, உங்களுக்கே தெரியும். அவரை திட்டுனதுக்கே அவரை கண்டுக்காதீங்க, அதெல்லாம் கடந்து போகப்பா சொல்லிட்டாரு. ஏன்னா அப்படிப்பட்டவர், ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை தான் முக்கியம், மக்களோட பிரச்சனை தான் அவர் மைண்ட் ஏற்றிப்பாரு, மற்ற பிரச்சனை அவர் கண்டுக்கவே மாட்டாரு. அதாவது அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக ஒரு விமர்சனம் தான் வச்சார், அதை ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் தான், அதை மாற்றிக்கிறது கிடையாது. அதுக்கு இங்குள்ள நிறைய கட்சிகள் அதுக்காக போராட்டம் எடுத்து ரயில் மறியல் போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம் என்ன மாதிரி பொங்குனாங்க. ஆனா அதே இது மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்க ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு படிக்கிற இடத்துலயே அப்படி ஒரு துயரம் சம்பவம் நடக்கும்போது அதை எதிர்த்து கண்டிச்சு ஒரு அறிக்கை கூட விட முடியல. ஸோ இவங்களாம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை வந்து என்ன கிளிக்க போறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அரசியல் நடந்துட்டு இருக்கு. அந்த அரசியல்லாம் விமர்சனம் பண்றதுக்குலாம் உங்களுக்கு தகுதி கிடையாது. ஆனா அவரு ஏன் paranthur விமான நிலைய மக்களை சந்திக்க போற என்ன பிரச்சனை? பிரச்சனை இன்னும் இருக்குல்ல, அங்க தீர்வு கிடைக்கல, அந்த மக்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க, இப்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த மக்கள் இன்னுமே பாத்தீங்கன்னா பொங்கல் தீபாவளி எந்த விசேஷத்தையும் அனுபவிக்காம ஒரு 1000 நாட்கள் மேல போராடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை தான். அதுல போய் மக்களோட மக்கள் நிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். அதை பண்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குன்னு கேட்கேன். ஏன் அங்க போன தெரிக்குன்னா அதுதான். ஏன்னா இவங்கெல்லாம் எதுக்காண்டி கதறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay களத்துக்கு வந்தாருன்னா வேற லெவல்ல இருக்கும். அவர் ஒரு ட்விட்டு போட்டு அவர் ஒரு இடத்துல, அதாவது மாநாட்டிலேயோ அவர் வேற ஃபங்க்ஷன்லயோ அவர் ஒரு speech கொடுத்தாலே அது லோக்கல் வரைக்கும் நேஷனல் மீடியா வரைக்கும் தெரிக்குது. ஸோ அவர் ஒரு போராட்ட காலத்துல போய் நின்னாரு நினைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அதனால இப்பயும் இவங்களும் ஆட்டம் போச்சு. தளபதி vijay மட்டும் எனக்கு தெரிஞ்சு அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னா ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு இவங்களாம் நினைக்காங்கன்னா, ஏன்னா அனுமதி கொடுக்கறதுக்கு ஆளுங்கட்சியே பயப்படும். ஏன்னா அனுமதி கிடைச்சிட்டுனா அங்கே வேற லெவலில் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த paranthur விமான நிலைய எதிர்ப்பு வந்து கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ அவர் அங்கே போயிட்டாருன்னா பெரிய லெவலில் ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக வெடிக்கும், அது ஒரு பெரிய ஒரு போராட்டக்களமாக மாறும், அவங்களுடைய ஆளுங்கட்சியோட ஆட்டமே ஆட்டம் கண்டு போயிடும். ஸோ அதனால பயந்துக்கிட்டு இந்த மாதிரி அவரோட தளபதி vijay ஆதரவாக பேசுற இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து அவங்களுக்கு காசை கொடுத்து அப்படியே வந்து நெகட்டிவா இது வந்து சரியான ஒரு முடிவு கிடையாது, ஒரு குழப்பமான ஆள் இருக்காரு, அவர் இங்க போராடலாம் இங்க போராடலாம் வீடியோ ஏன் அவருக்கு வந்து தெரியாது, நீங்க சொல்லி தான் அவருக்கு பண்ணுமா, அவர் எங்க போடணும் அவர்லாம் முடிவு பண்ணணும், நீங்க யாரும் முடிவு பண்ணுன்னு கேட்கிறேன்.
இல்ல ஒரு மக்கள் போராடிட்டு இருப்பாங்கன்னா இங்க உட்காந்து சம்மந்தமே இல்லாத வள்ளுவர் கூட்டத்துல இருந்து போடுறது என்ன போடுறதுன்னு கேட்கிறேன். இதுக்கு தான் அவர் போடாம ட்விட்டர் அறிக்கை விட்டு போலாமே. அவர் ஏன் வராரு? அந்த மக்களோட மக்களா நிற்கணும், தோளோட தோளா நிற்கணும். இந்த மாதிரி விஷயங்களை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பவே முடிவு பண்ணது இதெல்லாம். அவரு நேத்தோ நீங்களாம் சொன்ன உடனே இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கல. மற்றவங்க விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் பை சொல்றதுக்காண்டி அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். இல்ல இவருக்கு ஏன் இந்த குழப்பம் தெரியல, இந்த Cheyyaru Balu இந்த மாதிரி யோசிக்காரு. அது ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சாக நடிச்சிருந்தா ஆனா அவருடைய மனசுல பார்த்தீங்கன்னா யார்கிட்ட எதுக்காண்டி பேசான்னு தெரியல. இப்போ நிறைய பேரை பார்த்துட்டேன். அதாவது இந்த சேவல் ஜெய்சங்கர் இவர் இப்போ ரீசெண்டா ராவுத்தர் நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி இருந்தவர் அவரு வந்து பார்த்தீங்கன்னா அவருமே தளபதி விஜயோட அரசியல் ஆதரிச்சு பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அப்படி நெகட்டிவா ப்ரொமோட் பண்றது இப்போ ரீசெண்டா. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒன்று தோணலாம், மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு முரண்பாடா இருக்கலாம். இப்போ எனக்குமே சில விஷயங்கள் முரண்பாடா இருக்கு, நான் வந்து அந்த வீடியோக்களை போட்டிருக்கேன். ஆனா அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா அவர் பண்ற அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பு சொல்ற மாதிரி, அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் அறிவே இல்லை, புரிதலே இல்லை, அவர் ஒரு தவறான ஒரு அரசியல் முன்னெடுக்காரு, குழப்பத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் முட்டாத்தனம். நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் குழப்பத்துல இருக்கோ இல்லைன்னா அவருக்கு அந்த அறிவு இல்லாமலையோ அவர் ஒரு இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்கும்போது அதை விட்டுட்டு, ஏன்னா உலகமே அவர் தான் உச்சி நோக்குது, அவர் என்ன பண்ண போறாரு, அடுத்த நிமிஷம் அவர் என்ன பண்ணுவாரு, எந்த மேடையில ஏறினா அவர் என்ன பேசுவாரு அப்படின்னு எல்லா அரசியல்வாதியும் சரி மேதாவிகளும் சரி அவர் என்ன பேச போறாருன்னா அப்படி உத்து நோக்கிட்டு இருக்காங்க, அவர் என்ன பேசுவாரு மைக்க பிடிச்சா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தெரியும், அப்படி இருக்கிற அந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒருத்தர் எதுவுமே பிளான் பண்ணாம நீங்க சொல்ற மாதிரி அதை அப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் கேட்டு அரசியல் பண்றதுக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. ஸோ அவர் இத்தனை வருடம் அவர் என்னமோ நேத்து இன்னைக்கு வந்து பார்த்து திடீர்னு அவர் அரசியல் கட்சி உருவாக்கிட்ட மாதிரியே பேசுறீங்க. அவர் 15-20 வருடங்களுக்கு முன்னாடியே தன்னுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கணும், நம்ம வந்தா என்ன மாதிரியான ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கணும், ஒரு அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு பக்கா பிளான் பண்ணி வச்சுட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணி இப்போ வந்துட்டு இருக்காரு. எனக்கு வர்றதுக்கு இதான் சரியான டைம், நான் இந்த டைம்ல வரேன், வந்தா சினிமா வேண்டாம், முழு நேர அரசியல் பத்தி இந்த பார்ட் டைம் பண்றதுக்குலாம் நான் வரலன்னு பக்காவா பிளான் பண்ணிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் போயிட்டு ஏதோ இவங்களுக்கு தான் தெரிஞ்ச மாதிரி நீங்க அதை அப்படி பண்ணிருக்கணும், நீங்க இதை இங்கே போய் போடணும், இங்கே போய் போடணும், அவருக்கு தெரியாது எங்கே போய் போடணும்னு வந்துட்டாங்க. பாடம் எடுக்கிறது, அரசியல் பாடம் எடுக்கிறது. இந்த அரசியல் பாடம் தளபதி விஜய் அவர்களுக்கு எடுக்கிறத விட்டு அந்த அரசியல் அறிவு உங்களுக்கு இருந்தா உங்க வாழ்க்கை எங்கேயோ மேலே போயிருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு, அதாவது தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது, தளபதி விஜய் அவர்களுக்கு ஆளாளுக்கு வந்து அரசியல் பாடம் எடுக்கிறத உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத, இந்த கிரிஞ்சா இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.